மரியாதைக்குரிய பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், மேடையில் கூடியிருக்கிற மரியாதைக்குரிய பெரியவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய நாம் தமிழர் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் வணக்கம்.
உலகம் முழுக்குமே அறிமுகமான ஒரு தமிழ் பேசக்கூடிய, தமிழை தமிழ் மக்களுடைய தலைமுறை சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் எனக்கு அவர் அண்ணன். அங்கும் ஒரு நட்பு, எங்க இரண்டுக்கும் உள்ள நட்பு. ஆக சுத்தி சுத்தி இந்த மயிலாஞ்சி நிறைய நண்பர்களை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நிக்கில் முருகன் என்கிற PRO அவரே எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. புதுசாக இப்பதான் சந்திச்சேன். சந்திச்சோட நேற்று என் மனைவிக்கு வந்து உடனே ஒரு போனை போட்டு ஒரு வடமொழி முருகன் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த 10 நிமிஷத்துல அவர் 15 போன் பண்ணிட்டாரு. அவருடைய அர்ப்பணிப்பை பார்க்கிறேன், நல்ல நட்பு. ஆகவே இந்த திரைப்படத்தில் நட்பை தாண்டி நன்றிகளை நான் சொல்லணும், வரவேற்கணும். அத்தனை பேரை நான் வரவேற்கிறேன், கவனித்திருக்கிறேன். தனஞ்சயன் சார் அவருடைய
தான் இருந்தது. பட் சாரால் வர முடியலன்ட்டு சார் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த லெட்டரில் சார் என்ன எழுதியிருக்காரு அப்படின்றத நம்ம கிட்ட படித்து காட்டுறதுக்காக writer association joint secretary V Prabhakaran அவர்களை அழைக்கிறோம்.
மரியாதைக்குரிய பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும், மேடையில் கூடியிருக்கிற மரியாதைக்குரிய பெரியவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய நாம் தமிழர் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் வணக்கம். எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் பாகிராசருடைய கடிதத்தை நான் படிக்க வந்திருக்கேன். அன்பு தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் மற்றும் அனைத்து படக்குழுவினருக்கும் வணக்கம். கண் மருத்துவரின் அப்பாயின்மெண்ட்டை தவிர்க்க இயலாத காரணத்தால் நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை, வருந்துகிறேன். மயிலாஞ்சி படத்தை ஆடியோ ரிலீஸ் வரை எடுத்து வந்து விழா எடுப்பதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படம் ரிலீஸ் ஆகி மக்களின் நன்மதிப்பை பெறவும் முன்கூட்டியே நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் முதல் படம் தரமான வெற்றியுடன் பயணம் தொடர இறையருள் உதவும். அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக எங்கள் சங்கத்தில் ஈசியில் இருக்கிற மிட்நைட் ஸ்டார் அண்ணன் சிங்கம்புலி அவர்களுக்கு நன்றி.
Thank you so much sir. அடுத்ததாக 90s உடைய முன்னணி இயக்குனர்.